வணக்கம். ஆன்மீகத்தில் இருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் சாதுகள் சன்னாசிகள் நிறையா நம்ம இருக்கிறோம். அனைவரும் சேர்ந்து ஒரு விழா பண்ணுறது தான் ஒரு இறைவனை ஒன்று சேர்த்துறதுக்கு, ஒரு இறைவனோட சக்தி நம்ம எடுத்துக்கிறதுக்கு, இந்த இடத்துல எடுத்து மக்களுக்கு அருள் புரியறதுக்கு 10 பேர் சேர்ந்தால் தான் ஒரு கும்பாபிஷேகம், 10 பேர் சேர்ந்தால் தான் ஒரு கூட்டம். அது மாதிரி இந்த இடத்துலையும் இறைவனுடைய அருள் அனைவருக்கும், நம்ம பக்தர்களுக்கு அனைவருக்கும் இந்த இறைவனுடைய அருள் கிடைக்க நாம் இந்த பங்குனி உத்திர திருவிழாவை மிக சிறப்பான முறையில், ரொம்ப கிராண்டான முறையில், ரொம்ப ரொம்ப சனங்களுக்கு எவ்வளோ, பக்தர்களுக்கு எவ்வளோ, மக்களுக்கு எவ்வளோ நம்மளால் சக்தியை, கடவுளுடைய சக்தியை எடுத்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெரிய லெவலில் மகா கணபதி ஹோமம் வெள்ளிக்கிழமை காலையில் ஆரம்பித்து ஒரு 36 வகையான அபிஷேகம் முருகனுக்கு நடைபெறவுள்ளது. 28ஆம் தேதி, 26ஆம் தேதி சாமி மெரமண போகுது. மேச்சேரி வரைக்கும் பத்ரகாளியம்மா கோயிலை போய் அம்மாளுடைய ஆலயத்தை சுற்றி வர்றது வழக்கம். எப்பயுமே 40 வருஷ காலமாக இந்த ஸ்ரீ செந்தூர் முருகன் மிஷன் ட்ரஸ்ட் சார்பாக நாம் வந்து முன்ன நின்று முருகனுக்கு நாம் ஒரு தொண்டு செய்ய வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமில்லை, பெரியவர்களின் பழமொழி இது, முருகனுக்கு உகந்த சொல்லு. அப்படி இருக்கிற போது வேலை வச்சு நாம் எல்லாரும் அவங்கவுங்க கையால் பால் அபிஷேகம், 36 வகையான அபிஷேகம் அந்த வேலுக்கு உங்கள் கையால் அனைவர்களும் பத்திரையே செய்ய சொல்லி நான் விட்டுருக்கிறேன். இது வந்து எதுக்கு இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய கர்மா நீங்க, கஷ்டங்கள் தீர, கவலைகள் போக, சுகமாக வாழ, திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் உண்டாக, இறைவனுடைய அருள் முழுமையாக நீ பெற்று போக உண்டான பூசைகள் வேல் பூசை. இந்த வேல் பூசையை முறையாக அவங்கவுங்க கையாலேயே பத்திரிகையிலே செய்ய இங்கே அனுமதி உண்டு. இந்த செந்தூர முருகன் கோயிலில் அதுக்கு அனுமதி உண்டு. இது வந்து துவக்கி வைப்பது நம்ம இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் ஐயா இந்த வேல் பூசையை துவக்கி வைத்து அவர் மூலமாக எல்லாரும் பக்தர்கள் அதுக்கு பால் அபிஷேகம் செய்து வர மாதிரி ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கரட சித்தர் முன்னோருடைய நம்மளோட பெரிய சித்தரெல்லாம் எல்லாரும் பத்திரிகைகள் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் யூடியூப்பை திறந்து பாருங்கள், வாட்ஸ்அப் பாருங்கள். நாங்கள் செய்யறது பிடிச்சிருந்தா எல்லாரும் வந்து இதில் பங்கேற்று இறைவனுடைய அருள் பெற்று போக உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். வணக்கம்.